உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
துலாம் ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இப்போ இந்த October மாதத்துடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார், சரிங்களா? லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறாரு. பன்னிரெண்டு கூடியவன் புதன் மற்றும் உங்கள் ராசிக்கு ஒன்பது கூடியவன் புதன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. உங்கள் தனஸ்தானாதிபதி மற்றும் ஏழு கூடியவனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே உங்கள் ராசியில் தான் இருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதனும் செவ்வாயும் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் பத்தாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதுக்கு பின்னாடி வந்து விரயஸ்தானத்தில் வந்து நீசபலம் அடைகிறார். பன்னெண்டு கூடிய உங்கள் ராசி நிலையே ஏற்கனவே இருக்கிறார், சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டால், ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியமும் தடையில்லாமல் அது பாட்டுக்கு நடக்கும். எப்பயும் போல் இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டார் இல்லையா? அதனால் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ, எதை எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ, எது உங்களுக்கு விருப்பமோ எல்லாத்தையும் நீங்கள் சாதிச்சுக்கலாம். அதே மாதிரியான ஒரு எல்லா வாய்ப்புகளும் அந்த பத்தாம் தேதி வரைக்கும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதே நேரத்தில் அதை சீக்கிரமாக அடைவதற்கான ஒரு வேலையை செவ்வாய் உங்களுக்கு நிச்சயமாக செய்து கொடுக்கும். உங்களை ஆக்டிவாக வச்சிருந்து ஒரு சிறப்பான செயல் வீரராக உங்களை மாற்றி நீங்கள் இலக்கை எளிதாக அடைவதற்குரிய உத்வேகத்தையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உங்களை அங்கே கொண்டு போய் சேர்த்துரும். அந்த மாதிரியான அமைப்பு இப்போ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதில் புதன் பன்னிரெண்டு குடையவனாகவும் ஒன்பது குடையவனாக விளங்கக்கூடியவர் உங்கள் ராசியிலேருந்து உட்கார்ந்துருக்கிறதுனால என்ன பயன், இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, தந்தை வழி உறவுகள்கிட்ட உங்களுக்கு நிறைய தன வரவுகள் கிடைக்கும். குலதெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்குதுன்னு அர்த்தம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எல்லா காரியத்துக்கும் உதவியாக இருப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்குது, சரிங்களா? அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் பத்தாம் தேதிக்கு மேலே நீசபலம் அடைகின்ற பொழுது, பொதுவாகவே ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருப்போம்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ ராசிநாதன் நம்மளுக்கு வீக் ஆகிட்டாருன்னு சொல்லும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த உடல் ரீதியான சோர்வுகள் இருக்கும், மன ரீதியான ஒரு பயம் இருக்கும், ஒரு சந்தேக குணம் வந்துடும் நம்மளுக்கு. என்ன செஞ்சால் நம்மளுக்கு என்ன ஆகுமோ. அதுவும் செவ்வாய் லக்ன ராசியில் உட்காந்துட்டாலே அளவுக்கு அதிகமான சந்தேக குணம் வந்துடும். ரொம்ப ஆக்டிவ் பர்சனாக இருப்பீங்க, ஆனால் சந்தேக குணம் அதிகம் வந்துடும். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய இல்லற துணையின் இடத்துல சந்தேகங்கள் அதிகம் வந்துடும். உங்களுக்கு மனைவி மேலேயோ கணவன் மேலேயோ அளவுக்கு அதிகமான சந்தேகத்தினால குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் உருவாக்கிடும். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கும் விழுகுது, எட்டாம் வீட்டிற்கும் விழுகுது. அதனால் இந்த குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வெட்டி கற்பனைகளை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து கொள்ள வேண்டும்.
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சில நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் மனசில் போட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருந்துருமோ, இப்படி இருந்துருமோன்னு இந்த அந்த எண்ணத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைகின்ற வரையிலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமாக இருக்குது அந்த பத்தாம் தேதி வரைக்கும். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இதுவரைக்கும் குரு பகவான் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு வந்தார். அது உங்களுக்கு ஒரு சிறப்பு. சரிங்களா? குரு எப்போ மிதுன ராசிக்கு வந்தாரோ அப்போ இருந்தே உங்கள் ராசி வீடுக்கு ஒரு பாதுகாப்பு, தெய்வ துணை, பெரிய மனுஷங்க ஆதரவு, ஏதாவது ஒரு கஷ்டம்னா பக்கத்தில் இருந்து அக்கம் பக்கத்தில் ஒரு உதவி, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதெல்லாம் வந்து தெய்வாதீனமாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடந்திருக்கும். தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மையான விஷயங்கள் இது எல்லாமே தானாக நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் இடமான தொழிற்சானத்துக்கு வரப்போகிறார். பத்தில் வந்து உச்சபலம் அடைய போகிறார். பொதுவாகவே பத்தாம் இடத்திற்கு குரு வந்துட்டாலே தொழில் முடக்கங்கள் சில நேரங்களில் ஏற்பட்டுரும். சரிங்களா? ஒரு நிறுவனங்கள் நடத்துகிறீங்களா, அங்கே வேலையாட்களுடைய ஒரு எதிர்ப்பால் வேலைகள் சரியாக சுணக்கமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்களா, பிஸ்னஸ் ரன் ஆகிறதுல கொஞ்சம் லாபம் குறைவாக கிடைக்கும். இதே மாதிரி சில சில வேலைகள் உங்களுக்கு தடைபடலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். என்னதான் உழைச்சாலும் நல்ல பேர் கிடைக்காம ஆயிரும். இது மாதிரியான ஒரு விஷயங்கள். குரு வந்து பத்தில் உட்காரும்போது தொழில் ரீதியான நம்மளுக்கு சில இடைஞ்சல்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த வீடுகள் ரொம்ப சிறப்பாக நம்மளுக்கு அமைய ஆரம்பிச்சிடும். அப்படி பத்தாம் இடத்தில் உட்காருகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் வீட்டு தேவைகள் என்னவோ அனைத்தும் பூர்த்தியாகும். சரிங்களா? நல்ல ஒரு பொருட்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நகைகள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தலாம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழலாம். இப்படி வீட்டில் இருக்கவங்களுடைய சந்தோஷமே நமக்கு ஒரு முக்கியமான விஷயமாக நம்மளுக்கு தென்படும். எவ்வளோ பணம் இருந்து என்ன செய்ய போகிறோம், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதானக்கா இவ்வளோ சம்பாதிச்சு நம்ம என்ன செய்ய போகிறோன்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் சேமித்து வச்ச பணத்தை டக்குன்னு தாங்க எடுத்து சந்தோஷமாக இருங்கன்னு கையில் கொடுத்துருவீங்க. விரு விரும்பியதே வாங்கிக்கோங்க, நல்ல ஒரு நகையை வாங்க, துணி வாங்குங்கன்னு சொல்லி கையில் கொடுத்துருவீங்க. நல்ல ஒரு வண்டி, லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு உச்சபலம் அடைந்த குருவினுடைய பார்வை விழுந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த இருப்புகளை எடுத்து ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்காக, வாடகை வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலங்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது.
இப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான எல்லா வேலைக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தொழிலில் ஏன் அப்புறம் முடக்கம் பண்ணுறீங்க? தொழிலை முடங்கினா நாங்கள் எப்படி செய்ய முடியும்னு பார்த்தா, நேர்மையான வழியில் தொழில் செய்கின்றவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. சரிங்களா? நேர்மையான வழியில் தொழில் செய்கிறீங்களா, அதில் வரக்கூடிய நியாயமான கூலி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய பண வரவு கிடைக்கும். அதன் மூலியமாக நீங்கள் எல்லாமே அனுபவிப்பீங்க, எல்லாம் வாங்குவீங்க. இந்த அநீதியின் வழியிலாக தொழில் செய்பவர்களுக்கு இது வந்து ஒரு எச்சரிக்கை மணியாக நாம் சொல்ல வேண்டியது கடமை. குரு பத்தில் உட்கார்ந்து உச்சபலம் அடைகின்றார். சும்மா உட்கார்ந்தாலே பிரச்சனை. அதில் பத்தில் உட்கார்ந்து உச்சபலம் அடைஞ்சு பார்க்கும்போது தொழில் சாணம் என்பது நீதியின் நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீ வந்துடுவீங்க. செய்கிற தொழிலில் தர்மம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்வுக்கு நீ வந்து வந்தே ஆகணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு வட்டி தொழிலில் இருப்பாங்க. பொதுவாக பொதுவாக துலாம் ராசிக்காரவங்களுக்கு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கனாக்கா ஃபைனான்சியலில் இருப்பாங்க, நிறைய ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருப்பாங்க, பண புழங்குற இடத்துல இருப்பாங்க, கருவூலங்களில் வேலை செய்வாங்க, பேங்க்கில் கேஷியராக இருப்பாங்க, இல்லை இல்லை கலெக்ஷன் போய் பணத்தை வாங்கிட்டு வர்றவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இல்லை இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் டெபாசிட் பண்ணக்கூடிய வேலைகளை செய்வாங்க. ஃபுல்லாக கேஷ் அவங்க கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? மணி ஃப்ளோ அவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரவங்கள்ட்ட. இதில் இவங்க என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டி, மீட்ரு வட்டி மாதிரியான விஷயங்கள் கூட கொடுப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு நான் வந்து பயமுறுத்துறதுக்காகவும் தொழில் கெடுக்கிறதுக்காக சொல்ல வரல. கிரகம் வந்து உட்காரும் பொழுது ஒரு தீர்ப்பு எழுதக்கூடிய ஒரு நீதிபதியாக வந்து உட்காரும் பொழுது இந்த தீர்ப்பு எழுதுவாங்கன்றதை நம்ம முன்கூட்டி தெரிஞ்சு சொல்கிறோம். அதனுடைய பாதகத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் நீங்களாக இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த அநீதி வழியில் தொழில் செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். October எட்டாம் தேதிக்கு மேலே, October எட்டாம் தேதி வரை நீங்கள் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எப்பயும் போல தொழில் செய்யலாம். துலாம் ராசிக்கு குரு பார்வை இருக்குது. நீங்கள் எவ்வளோதான் பிரச்சனையில் மாட்டினாலும் காப்பாற்றுறதுக்கு அங்கே ஒரு ஆள் வந்துடுவார். தெய்வாதீனமாக ஒரு சக்தி உங்களுக்கு காப்பாற்றும். சரியா? ஆனால் சரியான பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தில் கற்றுக் கொடுத்துருவாங்க. அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரம் இப்போ வந்திருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இந்த தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். நியாயமான தொழிலுக்குள்ளே நீங்கள் போயிட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது குடும்பத்தோட பாதிப்புகளை உண்டாக்கிடும். சரிங்களா? தொழிலில் முடக்கத்தை ஏற்படுத்திடும். இருப்புகளை நீங்கள் முதலீடாக வச்சு செய்யக்கூடிய அந்த பணத்தையே மொத்தமாக காலி பண்ணி விட்டு போயிடும்.
அப்போ நில் பேலன்ஸுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் வார்த்தையில் சுத்தம் இருக்கணும்னு சொல்லி தெய்வம் நினைக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தை உண்மையாக இருக்கணும், நல்லதாக இருக்கணும் தான் தெய்வம் நினைக்கும். அப்போ நீங்கள் அநீதிக்கு துணை போகக்கூடியவராக இருந்தீங்கன்னு சொன்னால் தெய்வம் உங்களை கண்டிப்பாக தண்டிக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இப்போ ராசி பலன் அமைந்திருக்கிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணுறோம், பயமுறுத்துறதுக்காக இல்லை. நம்மகிட்ட ராசி பலன் பார்க்குறதே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கணும். நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது எல்லா வேலையும் செஞ்சுக்கணும். நேரம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்டு போகுதுன்னு சொன்னாக்கா அந்த டைமில் அடக்கி வாசிச்சுக்கிறணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடையப் போகிறார் பத்தாம் தேதிக்கு மேலே. அப்போ வளம் வலிமை இழந்துருவீங்க. யாரையும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் இல்லாமல் போயிடும். ஆனால் சப்போர்ட்டிவாக செவ்வாய் இருந்து உங்களை ஆக்டிவ் பண்ணுறாரு, உங்களை எப்படினாலும் அப்படியே மேலே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் இன்னொருத்தர் கைப்பிடிச்சி தூக்கி விட்டு எந்திரிச்சு நிற்கிறதுக்கும் நீங்களே எந்திரிச்சு நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கீழே விழாமல் உங்களை பார்த்துக்கிடுவாங்க, ரெண்டு பேர் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் யார் துணையும் இல்லாமல் நீங்களே எந்திரிச்சு நடக்கும்போது உள்ள அந்த வலிமையும் மனதைரியமும் அப்போ இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மற்றபடி உங்களுக்கு பணப்புழக்கம் நிறைய இருக்கும். வீட்டில் இருக்க உங்களுக்கு எல்லா வகையிலும் நீங்கள் சந்தோஷத்தை கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம், நிறைய இன்பங்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம், சொத்துக்களை வாங்கி குவித்து கொள்ளலாம், புகழை அடையலாம், பெருமை அடையலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த துறையை சேர்ந்திருந்தாலும் அதில் நீங்கள் ஒரு ஒரு படி மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளாகவோ அல்லது அரசு அதிகாரிகளாக இருந்தால் உயர்ந்த பதவிக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வக்கீலாக இருப்பாங்க, நீதிபதியாக மாறிடுவாங்க. சரிங்களா? இப்படி அல்லது சாதாரண வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள் அரசு வழக்கறிஞர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு. இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு உயர்ந்திற்கு போகக்கூடிய வாய்ப்பை தரக்கூடியதாக இந்த வா இந்த குரு பயிற்சியானது அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். வக்கரபதி வக்கரகலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். என்னதான் உழைச்சாலும் உங்களுக்கு எதுவுமே மிச்சமாகக்கூடாது, அது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வீணாக போகணுன்ற மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதனுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய வகையில் குருவினுடைய பார்வை தனஸ்தானத்துக்கு விழுகிறதுனால இருப்புகள் சேமிக்கப்படும், வீணாகக்கூடாது என்பது இப்போ விதியாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களது பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இனிமேல் செயல்படுவார்கள். சரிங்களா? அதனால் எதை பற்றி யோசிக்க வேண்டாம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்குது. அதனால் நீங்கள் நிறைய பயன்படுத்திக்கணும் இந்த நேரத்தில். சரிங்களா? வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கான இளைஞர்கள் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கணும்.
அதே நேரத்தில் இந்த வயது முதிர்ந்த பெரியவர்கள், அறுபது வயதை கடந்தவர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இவ்வளவு நாளாக நீங்கள் தெய்வத்தால் பாதுகாக்கப்பட்ட வகையில் நீங்கள் சாப்பிட்ட மாத்திரை வேலை செஞ்சிச்சு, உடம்பு ஆரோக்கியமாக இருந்தீங்க, நல்லா சாப்பிட்டீங்க, ஜீரணமாச்சு. ஆனால் இனிமேல் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். சரிங்களா? முதியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சுக்கிரன் நீசம், அங்கே நீச பலம் இருக்கார் இல்லையா, அது மாறி மறுபடியும் அப்படியே பயிற்சியாகி உங்கள் ராசி வீட்டில் வந்து ஆட்சி பலம் அடைவார். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். கன்னியிலேருந்து துலாமுக்கு எப்போ வர்றாரோ அதுக்கு பின்னாடி நீங்கள் நல்லா வந்துடுவீங்க. குறைஞ்ச ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். சரிங்களா? பெரியவங்க. சரி, மாணவ மாணவிகள் கல்வியில் ஒரு அற்புதமான ஒரு இலக்கு அடையக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்க செவ்வாய் ஏழாம் வீடான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண யோகம் கைகூடி இருக்கின்றது இந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவிமார்களுக்குரிய அந்யோன்யம் அதிகரிக்கின்றது. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதியே வந்து ராசியில் வந்து உட்காந்துட்டார். அதனால் ஒரு இல்லறத்தில் ஒரு சந்தோஷங்களும் நிம்மதியான தூக்கமும் நல்ல ஒரு தாம்பத்தியமான சூழ்நிலையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருப்பதால் பயன்படுத்தி கொண்டு வெற்றி நடை போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.